Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மன்னாவும் முறுமுறுப்பும் என்ற தலைப்பிலே உங்களோட கூட சில வார்த்தைகளை பேச விரும்புகிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு வனாந்திர மார்க்கமாய் போகிற வழியிலே அவர்களுக்கு பசி உண்டான பொழுது எகிப்திலே அவர்கள் பெற்றுக்கொண்ட உணவு வகைகளை குறித்து அவர்கள் பேச ஆரம்பித்தார்கள். இது கடவுளுக்கு பிடித்தமில்லாத ஒரு விஷயமாக இருப்பதை நாம் அங்கே கவனிக்கிறோம். ஆனால் கடவுள் அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் வகையிலே அவர்களுக்கு தினமும் ஒரு உணவு கொடுக்க அவர் திட்டமிட்டார். அந்த உணவுக்கு பெயர் தெரியாது. ஆகவே அது மன்னா என்று அழைக்கப்பட்டது. மன்னா என்றால் இது என்ன, what is this? பெயர் தெரியாத ஒரு உணவு, ருசியான ஒரு உணவு. இந்த உணவு அவர்களுக்கு கடவுள் கொடுத்த பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் ஒவ்வொரு நாளும் இதை நீங்கள் எடுத்து சாப்பிட வேண்டும். அளவுக்கு அதிகமாய் சேர்த்தாலும் சரி, அளவு குறைய சேர்த்தாலும் சரி, அது உங்களுக்கு போதிய அளவுக்கு இருக்கும் என்ற ஒரு வெளிப்பாட்டோட தேவன் ஒரு உணவை கொடுக்கிறார். அதிகமாய் சேர்த்தவனுக்கு மிஞ்சி போகவும் இல்லை, குறைவாய் சேர்த்தவனுக்கு பசி உண்டாகவும் இல்லை. ஆகவே அது அவர்களுக்கு நிறைவாய் இருந்ததாக வேதம் நமக்கு யாத்திராகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே குறிப்பிட்டிருப்பதை நாம் கவனிக்கிறோம். பாருங்களேன், ஆனால் ஒரு விஷயம், ஒவ்வொரு நாளும் அளவுக்கு அதிகமாய் சேர்த்து அடுத்த நாளுக்கு நீங்கள் சேர்த்து வைக்கணும்னு நீங்கள் திட்டமிட்டீங்கன்னா அது ஊசி போகும், கெட்டு போகும் என்ற ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். இன்னைக்கு எனக்கு நாளைக்கு வேணும் நான் சேர்த்து வச்சேன்னா அது நாளைக்கு கெட்டு போயிருக்கும், அதில் பூச்சி பிடிச்சிருக்கும், அது நாற்றம் எடுத்து போயிருக்கும். ஆனால் வெள்ளிக்கிழமை வரும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நாளைக்குரியதை இன்றைக்கு நீங்கள் சேர்த்து வையுங்கள். அப்பொழுது அவர்கள் சேர்த்து வைத்தார்கள். மறுநாள் காலையிலே அவர்கள் பார்த்த பொழுது அது பூச்சி பிடிக்கல, நாத்தம் எடுக்கல, கெட்டு போகல, அவர்களுக்கு அன்றைக்குரிய உணவாய் இருந்தது. நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 20வது அதிகாரத்துல தான் ஓய்வு நாளை குறித்த கட்டளையையே கொடுக்கிறார். ஓய்வு நாளை குறித்த கட்டளையை கொடுக்கறதுக்கு முன்னாடி உணவு பழக்கத்துல கர்த்தர் இந்த ஓய்வு நாளுக்குரிய உண்மையை அல்லது ஓய்வு நாளுக்குரிய மேன்மையை விளக்குகிறார்.
வெள்ளிக்கிழமை எடுத்து சேர்த்து வச்சவங்க, சனிக்கிழமைக்காக சேர்த்து வச்சவங்களுக்கு எல்லாருக்குமே சனிக்கிழமை சாப்பாடு கெட்டு போகவே இல்லை. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஓய்வு நாளிலே நீங்கள் வேலை செய்யக்கூடாது என்பது தேவனுடைய மிக முக்கியமான கட்டளையாக இருந்தது. ஆகவே அன்றைக்கு அவர்கள் சேர்த்து வைத்த உணவு கெட்டு போகவில்லை. ஆனால் திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரை சேர்த்து வைக்கக்கூடிய உணவுகள் கெட்டு போனது என்று நாம் வேதத்தில் யாத்திராகமம் 16ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இதில் ஒரு ஹைலைட்டான விஷயத்தை கவனிச்சிங்கன்னா, அதே அதிகாரத்தில் மோசே என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா, அதை கொஞ்சம் எடுத்து, இதை வருங்காலத்திலே உங்கள் சந்ததி இதை பார்க்கும் பொழுது கடவுளால் கொடுக்கப்பட்ட, வனாந்திரத்தில் கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு உணவு என்ற ஒரு நிலையை புரிந்து கொள்வதற்காக மோசே அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆரோன்ட்ட கொடுத்து அதை சேர்த்து வைக்க சொல்றார். அது கெட்டு போகவில்லை பாருங்களேன். பல ஆண்டுகள் கழித்தும் அது கெட்டு போகவில்லை. ஒரு பக்கம் கர்த்தர் சொன்னாரு, நாளைக்குரியதை இன்னைக்கு சேர்த்து வைங்க சொல்லும்போது கெட்டு போகல. இன்னொரு பக்கம் மோசே பல ஆண்டுகளுக்கு இது கடவுளால் அனுப்பப்பட்ட, கடவுளால் வழிநடத்தப்பட்ட மக்களினுடைய போஷாக்கு, மக்களை போஷித்த விதத்தை வருங்கால ஜனங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மோசே செய்தது கெட்டு போகவே இல்லை. When you stand for God, நீங்கள் தேவனுக்காக நிற்கும் பொழுது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது தேவனுடைய ஒத்தாசையோடு இருக்கும்னு சொன்னா அதில் ஒரு பெரிய வெற்றி. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் நிறைய பேச விரும்புகிறேன். Thank you so much for watching this program. God bless.